வணக்கம் Jaya TV viewers. இன்னைக்கு Kaimanam எபிசோடில் another two super recipe just for you. அதுவும் சிக்கனை பேஸ் பண்ணி என்ன ரெசிபி, என்னென்ன பண்ண போகிறோம், இது எல்லாமே ஒரு செட்டப் போட்டு உங்களுக்காக நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். வாங்க போகலாம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ரெண்டு ஸ்பெஷல் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா chicken புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா Legpiece chicken roast. இது ரெண்டு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து புளிக்குழம்புக்கு நம்ம தேவையான எல்லா விஷயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன பண்ணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம புளிக்குழம்புக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். முதல்ல முருங்கைக்காய், அதை நம்ம ரொம்ப சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம முருங்காயை கட் பண்ணிக்கிறோம். ஸோ முருங்கைக்காய் கட் பண்ணதுக்கப்புறம் பச்சை மிளகாயை நம்ம கிள்ளி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காயை ஒரு 1/4 கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு மாங்காய். இதுக்கு தேவையான இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியண்ட்லாம் கட் பண்ணியாச்சு. நம்ம இதை நம்ம அழகாக பிரித்து வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் மட்டும் முன்னாடி யூஸ் பண்ண போகிறோன்றதுனால தாளிப்பு தட்டில் போட்டுருவோம். ஸோ மீதி எல்லாத்தையும் நம்ம ட்ரேயில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு அதை சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிக்க போகிறோம். அதே மாதிரி தான் நம்ம சின்ன வெங்காயத்தையும் பண்ண போகிறோம். தக்காளியை தவிர மீதி எல்லாத்தையும் நம்ம அப்படி தான் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்மளுடைய ஆனியன் சூப்பராக சாப் ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ அதே சாப்பரில் நம்ம தக்காளியும் ரஃப்பாக சாப் பண்ணி அதில் போட்டு நல்லா ஃபைன் சாப் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்மளோட தக்காளியும் நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இதை ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுப்பை கொளுத்திட்டு நம்மளுடைய மண் சட்டியை எடுத்து வச்சிடலாம். அதேமாதிரி நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை எடுத்து கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நான் கரைச்சி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சட்டியில் நல்லெண்ணெயை ஆட் பண்ணுறோம். நல்லெண்ணெயை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக வடகத்தை சேர்க்கணும், மறந்துடாதீங்க. வீட்டு வடகம் இங்கே பார்த்தீங்களா? ஸோ உருண்டையான வீட்டு வடகம் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பிடிக்க பார்த்து இந்த மாதிரி உருண்டையாக இருந்தால் தான் அந்த வடகம் கரெக்டான பதத்துக்கு நல்லா காய வச்சு ப்ளஸ் அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதுலேயே எல்லாமே இருக்குது. இதுதான் வந்து மேஜிக் இன்க்ரீடியன்ட்னு சொல்லலாம். இதை நம்ம கொஞ்சமாக நம்ம புளி குழம்புக்கு ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொஞ்சம் பச்சை மிளகா எவ்வளோ நீங்கள் சேர்க்குறீங்களோ, அதாவது 3 பச்சை மிளகா சேர்க்குறீங்கன்னா அதே அளவு காஞ்ச மிளகா சேருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம். இது வந்து நம்ம நல்லெண்ணெயில் கொஞ்சம் நல்லா வறுபடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணணும். இதே ஸ்டேஜில் இதுக்கு தேவையான பூண்டு, சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம இது வந்து ஸ்லோவாக தான் குக் ஆக போகுது ரொம்ப நேரத்துக்குன்றதுனால நம்ம இது பண்ணிக்கலாம். மறந்துடாதீங்க, நாட்டு பூண்டு இந்த மாதிரி வெள்ளை சின்ன நாட்டு பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 20 பல் பூண்டு அண்ட் ஒரு 20 பல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கருவேப்பிலை. இதுதான் முதல் டெம்பரிங்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் தான் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். ஆனால் ஃபஸ்ட்டு டெம்பரிங்கில் இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. அது குக் பண்ணி வர பார்த்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அந்த வாசனை பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய வடகம் தான் மெயின். அந்த வடகத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளேவர் ப்ளஸ் இது கூட சேர்த்த 2 மிளகாய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு ப்ளஸ் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து வதக்க பார்த்து ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மண் சட்டியில் வைங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ சின்ன வெங்காயம் நம்ம போட்ட டெம்பரிங் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முன்னாடியே சாப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஆனியன், அந்த ஆனியனை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ண போகிறோம்.
ஆனியன் சேர்த்த உடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாக நீங்கள் புளிக்குழம்புலாம் வைக்க பார்த்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் மீட் போடவே மாட்டீங்க, அப்புறமா தான் போடுவீங்க. ஆனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் chicken செய்ய பார்த்து மட்டும் ஆட் பண்ணிடணும். அண்ட் வெஜிடபிளும் ஆட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மசாலா ஆட் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வெஜிடபிளை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சிக்கனை ஆட் பண்ணுறோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து chicken masala, அதுக்கப்புறம் குழம்பு தூள், இது ரெண்டும் தான் இந்த டிஷ்ஷுக்கு மெயின். அதுக்கப்புறம் ரொம்ப கம்மியான அளவு மிளகாய் தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அண்ட் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக பெருங்காயம், last but not the least உப்பு. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் தக்காளி புளி மாதிரி ஐட்டங்கள்லாம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சாப் பண்ணி வச்சுருந்தோம்ல தக்காளி, அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். அது கூட புளிக்கரைசல். புளிக்கரைசல் மட்டும் ஃபஸ்ட்டு பாதி ஊற்றிக்கோங்க, அப்போ தேவைப்பட்டால் மீதி ஊற்றிக்கலாம். ஃபைனலாக இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து சீசனிங் செக் பண்ணிட்டு நம்ம இறக்கலாம். ஸோ இது நல்லா கொதிக்கிறதுக்கு நம்ம மூடி போட்டு அட்லீஸ்ட் வந்து ஒரு 5 to 10 minutes இது குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அடுத்த டிஷ்ஷுக்கு தேவையான பேஸ்ட் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பச்சை மிளகாவோட பேஸ்ட் அரைக்க போகிறோம். ஸோ இந்த பச்சை மிளகாய் எடுத்து ஒன்றும் பாதியமாக நம்ம கிள்ளி இந்த மாதிரி போட்டு இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இல்லை, ஒரு கொரகொரப்பாக இருந்தால் போதும்.
ஒரு 5 கோழி காலுக்கு தேவையான மிளகாயை நான் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து நம்ம வந்து சில்லி தான் சூப்பர் ஸ்டார், அதனால் வந்து வேறு வழி இல்லை, நீங்கள் நிறைய தான் போட்டாகணும். பயங்கர ஸ்பைஸியாக தான் இருக்கும். மேபி ஸ்பைசி நிறைய உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்பைசி லெவலை கம்மி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைக்க போகிறோம். இது இங்கே ரெடியாக பார்த்து சைட் பை சைடு இதை நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதே மிக்ஸி ஜாரில் புதினா மல்லி இதையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். புதினா கம்மியாக இருந்தால் போதும், நிறைய வேண்டாம். ஸோ இப்போ நம்மளுடைய சிக்கனை ஓப்பன் பண்ணி நல்லா பார்த்து குக் பண்ணிக்கலாம். இது ஒரு சைடு நல்லா இந்த மாதிரி சுண்டி வரணும். ஸோ இது இங்கே குக் ஆகிட்டே இருக்கிறதுக்குள்ளே சைட் பை சைட் நம்ம மீதி இருக்கக்கூடிய புதினாவே அரைச்சிடலாம். கொஞ்சமாக நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய பேஸ்ட் இங்கே ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஜஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை சாப் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் டிஷ்ஷுக்கு தேவையான மிசம்பிள் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்மளுடைய chicken புளிக்குழம்பு செமையாக குக்கும் ஆகிடுச்சு. இதை நம்ம ஃபைனல் டச்சில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இறக்கிடலாம். டேஸ்ட்டு, புளிப்பு எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. கொஞ்சோண்டு உப்பு மட்டும் நம்ம போட்டோம்னா ஃபைனல் டச் கரெக்டாக இருக்கும். உப்பு கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம்.
நம்மளுடைய அட்டகாசமான ChickenPuliKuzhambu ரெடி ஆகிடுச்சு. இதை சிம் பண்ணுறோம். எடுத்து மாற்றிட்டு புது சட்டியை வைக்கிறோம். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா chicken leg piece roast. அது பண்ணுறதுக்கு நம்ம மசாலா எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடி தான் ரெடி பண்ணோம். இப்போ ஒன் பை ஒன்னாக போட்டு குக் பண்ணி எடுத்துட்டோம்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். டடடடடா. இந்த குழம்புலாம் தயவு செஞ்சு தண்ணியாக பண்ணிடாதீங்க, திக்காக தான் இருக்கணும். அப்படியே சாதத்தில் எடுத்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா பிசைஞ்சு பயங்கரமாக இருக்கும். சட்டி பயங்கர சூடாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எண்ணெயை ஆட் பண்ணுறோம். எண்ணெயை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து கல்பாசி, அப்புறம் பிரியாணி இலை 2 பீஸ் ஆட் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சமாக பட்டை, ஒரு பீஸ் கிராம்பு, ஒரு பீஸ் ஏலக்காய், அதுக்கப்புறம் அன்னாச்சிப்பூ. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ஃபஸ்ட்டு லைட்டாக வதக்கிப்போம். இதோட நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா பேஸ்ட் அரைச்சிருக்கோம், ஆனால் ஹோலும் போடணும். ஸோ முழுசாக இருக்க பச்சை மிளகா நீங்கள் அதை கட் பண்ணக்கூடாது, உடைக்கக்கூடாது, எதுவுமே பண்ணாமல் முழுசாக அப்படியே இறக்கி விடுங்க. அதில் ஒரு ஸ்பைசினஸ் இறங்கும். இந்த டிஷ் எக்ஸ்ட்ரீம் ஸ்பைசியாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம முன்னாடி சின்ன வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணுறோம். மஞ்சள் சேர்க்க பார்த்து கொஞ்சமாக தான் chicken masala, முக்கால்வாசி ஃப்ரெஷ் ஃப்ளேவர் வரப்போகிறது எல்லாமே நம்ம அரைச்சிருக்க அரவிலேருந்து தான். இது ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த வெங்காயம் ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அந்த பேஸ்ட் போட்டு நல்லா குக் பண்ண பார்த்து அதுலேயே இது நல்லா வதங்கிடும். ஜஸ்ட் லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஸ்பைஸியாக இருக்கணும். நல்லா வச்சா வந்து கண்ணு, காது, மூக்கு எல்லாத்துலேருந்து தண்ணி வரணும். அந்த மாதிரி ஒரு ஸ்பைஸியாக இருந்தால் தான் அந்த டிஷ் நல்லாயிருக்கும். அண்ட் இது உங்களுக்கு ஸ்பைசி லெவல் முன்ன பின்ன எப்படி வேணுமோ நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த லெக் பீஸில் கடைசியில் அந்த எலும்பில் வரைக்கும் சுர்ருன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய டிஷ் தான் இது.
இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 5 LegPiece எடுத்திருக்கேன். அதை நான் ஆட் பண்ண போகிறேன். 1, 2, 3, 4, 5. நீங்கள் இப்போ கேட்கணும் எதுக்கு 5 பீஸுன்னு. ஸோ எங்கள் க்ரூவில் 5 பேர் வந்து இதுக்கு ஓட் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த 5 பேருக்கு இந்த LegPiece கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் 5 piece. So I think first stage முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, பெப்பர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அரவையை நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட், அதை ஆட் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. இது நல்லா தண்ணி போகிற அளவுக்கு சுண்டை வச்சு குக் பண்ணி எடுக்கணும். ஸோ இது வந்து ஒரு செமி டிஷ்ஷாக இருக்கும். கொஞ்சமாக தொக்கு இருக்கும், கொஞ்சமாக வந்து மசாலாஸ் இருக்கும், அதுக்கப்புறம் சிக்கனோட சேர்ந்து இருக்கும். ஆனால் கைவிடாமல் கிண்டணும். ஸோ இது வந்து நம்மளுக்கு அட்லீஸ்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 10 to 15 minutes ஸ்லோவாக குக் ஆகணும். அதுக்கு நாம் இந்த மூடியை போட்டு அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுடுவோம். அப்படியே மொல்லமாக குக் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி வருதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். மிளகாய் LegPiece Roast ready ஆகிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா இது மசாலாலாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா பிறண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான லெமன் மனம் போல் புழிஞ்சு சாப்பிட வேண்டியதான். So almost ready. Just ஒரு 2 செகண்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு ஃபைனல் சீசனிங் பண்ணிட்டோம்னா இது ரெடி ஆகிடும். ஸோ இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான லெமனை புழிய போகிறோம். அண்ட் இந்த டைமிங்கில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெப்பர். ஸோ நம்மளோட டிஷ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி அட்டகாசமாக 2 டிஷ், ChickenPuliKuzhambu, அதுக்கப்புறம் பச்சை மிளகா LegPiece chicken roast. அது ரெண்டுமே சூப்பராக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம ChickenPuliKuzhambu டேஸ்ட் பண்ணுவோம். சிக்கனோட டேஸ்ட் பண்ணாதான் அதுக்கு அழகு. இந்த மாதிரி ஒரு பூண்டு எல்லா பீஸும் அதில் இருக்கணும்.
Taste phenomenal. யாருக்கு டேங்கியாக ஒரு டேஸ்ட் ப்ளஸ் அது கூட வந்து நார்மலாக வந்து மொச்சை குழம்பு சாப்பிட்ருப்பாங்க, மீன் குழம்பு சாப்பிட்ருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் யாருமே சிக்கனோட ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த வெர்ஷன் ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட்டு நம்மளோட டிஷ் த ஸ்பைசியஸ்ட் பச்சை மிளகா LegPiece chicken. இதை ட்ரை பண்ணுவோம். மசாலா சுரீன்னு இருக்குது. இந்த புதினா மல்லி இதெல்லாம் சேர்க்க பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் மெல்லோ டவுன் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த ஸ்பைசினஸும் ஹிட் பண்ணும். எஸ்பெஷலி LegPiece இல் அந்த மாதிரி நீங்கள் குக் பண்ண பார்த்து கடைசி வரைக்கும் அந்த காரை இறங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ரெண்டு அட்டகாசமான டிஷ் இது வரைக்கும் நீங்கள் பண்ணாத ஒரு ஃபார்மேட்டில், அதுவும் சிக்கனில். இதேமாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from chef Saravanan. Tata.